ஆண்டவரிடத்துல என்ன கேட்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே என்னுடைய விசுவாசத்தை எனக்கு பெருக்குவீராக, எனக்கு அதிகப்படுத்துவீராக. அதான் அந்த அம்மா ஜெபம் பண்ணும்போது கூட என்ன ஜெபம் பண்றாங்க அப்படின்னா, ஆண்டவரே நீங்க சொல்றீங்க, என் கண்ணால பாக்குறேன், ஆனாலும் என்னால சூழ்நிலையை பார்த்த உடனே என்னால என்ன பண்ண முடியலன்னா நம்பவே முடியல, நம்பவே முடியல, நான் என்ன பண்றேன்னு தெரியல. உங்களுக்கும் ஒருவேளை சூழ்நிலைகள் வித்தியாசம் வித்தியாசமா இருக்கலாம், சொல்றவங்க எது வேணாலும் சொல்லலாம். ஆனால் நான் நம்புகிறேன், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இன்றைக்கு இந்த ஜெபத்துல என்னுடைய ஃபெய்த், என்னுடைய விசுவாசத்தை நீங்க தட்டி எழுப்புங்க ராஜா. என்ன வேணாலும் வரட்டும், யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டும், ஆனால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று நான் அறிந்திருக்கிறேன், நான் அறிந்திருக்கிறேன்.